எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தான் எஜமானர்களை ஒழிய நாங்கள் யாருக்கும் அடிமை. இங்கே வந்து வெள்ளைக்குடை வேந்திய வெள்ளைக்குடை பிடித்த வேந்தனாக நாங்கள் மாறவே மாட்டோம் என்னைக்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கருப்பு பழுவனை பறக்க விடுறது, அதே மாதிரி ஆளுங்கட்சியாக இருந்தோன்னா வெள்ளைக்குடை பிடிப்பது, இது நாங்கள் எங்களுடைய செயல். அது அவங்க அவங்களுடைய தலைவருக்கு சொல்ல வேண்டியது எங்களுக்கு சொல்கிறார். எங்களை கூட்டல் கழித்தல் பார்க்கறத விட்டுட்டு மதுரை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யறதுன்னு நிதி அமைச்சர் சொல்லியிருக்கணும். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணி கொடு- நான் அதை கேள்வி ப பட்ஜெட்லேயே பேசினேன். இருபது லட்சம் மடிக்கணினி கொடுக்குறோம், அவங்க கேட்குற மாதிரி கைக்கணினி கொடுக்குறோம், மடிக்கணினி கொடுக்குறோன்றாங்க. இந்த மை மடிக்கணினி கைக்கணிலாம் எங்க போச்சு இந்த நான்கு ஆண்டுகள்ல? ஏப்பா கொடுக்கல? சரி, எங்க காலத்துல சாஃப்ட்வேர் கிடைக்கல வைக்கலன்னு சொன்னதுனால டெண்டர் விட முடியலன்னு சொன்னாங்க. நீ அப்பவே வந்தோடனே செஞ்சிருக்கலாம்ல.